கண் கண்ட தெய்வமான முருகப்பெருமான் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். 17ஆம் நூற்றாண்டில் நடந்த ஒரு அற்புதத்தை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என்று இரண்டு மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள் பாவிக்கிறார்கள். மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடையும் சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடையும் அணிவிக்கப்படுகிறது. சுமார் 370 ஆண்டுகளுக்கு முன்பு திருநெல்வேலியை வடமலையப்ப பிள்ளை என்பவர் திருமலை நாயக்கரின் பிரதிநிதியாக இருந்து நிர்வகித்து வந்தார். 1648ஆம் ஆண்டு நம் நாட்டிற்கு வந்த டச்சுக்காரர்கள் நம் கோவில்களில் உள்ள ஐம்பொன் விக்கிரகங்களை கடத்தி சென்றால் அதிக பொருள் ஈட்டலாம் என்று திட்டமிட்டனர். அவர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து சண்முகர் விக்கிரகத்தை கடத்தி கொண்டு தங்கள் நாட்டுக்கு கப்பல் மூலம் செல்ல முயற்சித்தனர். திருச்செந்தூரை சேர்ந்த சுமார் 600 வீரர்கள் டச்சு படையினரோடு போராடி சிலைகளை காப்பாற்ற முயற்சித்து உள்ளனர். ஆனால் அவர்களால் சிலை கடத்தலை தடுக்க முடியவில்லை. கடத்தலில் ஈடுபட்ட டச்சுக்காரர்கள் சண்முகர் விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு கப்பலில் தங்கள் நாட்டிற்கு செல்ல ஆரம்பித்தனர். அந்த நேரம் கடல் கொந்தளித்து கப்பல் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டது. கப்பலில் இருந்த டச்சுக்காரர்கள், நாம் இந்த சிலையினை திருடி கொண்டு வந்ததால் தான் கடல் கொந்தளிக்கின்றது என்று சிலைகளை கடலிலே போட்டு விடுவோம் என்ற முடிவுக்கு வந்து சிலைகளை கடலில் வீசிவிட்டு சென்று விட்டனர். வடமலையப்ப பிள்ளை சண்முகர் விக்கிரகம் களவு போன செய்தியை அறிந்து மனம் வருந்தினார். திருச்செந்தூரில் முருகன் சிலை இல்லை என்பதால் மனம் கலங்கி சாப்பிடாமல் பல நாட்கள் இருந்தார். மேலும் புதிதாக முருகன் விக்கிரகம் ஒன்றை செய்து அதனை திருச்செந்தூர் கோவிலில் வைக்கவும் ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார். அப்போது வடமலையப்ப பிள்ளையின் கனவில் முருகப்பெருமான் தோன்றினார். வடமலையப்பரே, என்னை காணவில்லை என நீர் வருத்தப்பட வேண்டாம். நான் திருச்செந்தூர் கோவிலுக்கு சற்று தொலைவில் கடலுக்குள் தான் உள்ளேன். நீர் படகின் மூலம் கடலில் பயணம் செய்தால் கடலில் ஓர் எலும்புச்சம்பளம் மிதந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். அந்த இடத்தில் கடலுக்கடியில் நான் இருக்கிறேன். எலும்புச்சம்பளம் மிதக்கும் இடத்திற்கு மேலே ஒரு கருடன் வட்டமிடும். அந்த கருடன் பறக்கும் இடத்தை வைத்தே நீர் என்னை கண்டுகொள்ளலாம் என்று கூறினார். வடமலையப்ப பிள்ளை தன்னுடைய ஆட்களை அழைத்து கொண்டு ஒரு சிறிய படகில் கடலுக்குள் சென்றார். முருகப்பெருமான் கூறியபடி கருடன் வானத்தில் வட்டமிட்டிருந்தது. அந்த கருடன் பறக்கும் இடத்திற்கு கீழே கடலில் ஓர் எலும்புச்சம்பளம் மிதந்தது. அந்த இடத்தில் கடலுக்குள் குதித்து சண்முகர் விக்கிரகத்தை தேடினார்கள். முதலில் திருநள்ளாறு நடராஜ விக்கிரமும் பின்னர் சண்முகர் விக்கிரகமும் கிடைத்தது.
பின்னர் 1653ஆம் ஆண்டு தை 29ஆம் தேதி சண்முகர் விக்கிரகத்தை கோவிலில் பிரதிஷ்டை செய்தார்கள். புதிதாக செய்யப்பட்ட விக்கிரகங்களை பாளையங்கோட்டை அருகில் திருப்பிரந்தீஸ்வரர் கோவிலில் அந்த முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்தார்கள். எம். ரென்னல் எனும் பிரெஞ்சு எழுத்தாளர் தன்னுடைய நூலில் A Description Historical Geographical of India, அதில் சண்முக விக்கிரக கொள்ளையில் சம்பந்தப்பட்ட டச்சுக்காரர் ஒருவரே தன்னிடம் இந்த தகவலை கூறியதாக பதிவு செய்துள்ளார். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த வரலாற்று ஆசிரியர் எம். ரென்னல் அவர்கள் Historical and Geographical Description of India என்ற தன்னுடைய நூலில் இதில் சம்பந்தப்பட்ட, இந்த நிகழ்வில் சம்பந்தப்பட்ட ஒரு டச்சுக்காரரே தன்னிடம் இந்த தகவல்களை கூறியதாக பதிவு செய்துள்ளார். முருகனின் பெருமைகளை சொல்வதும் கேட்பதும் புண்ணியமே. அப்படி அவன் புகழை கேட்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி சொல்லி முருகனை வழிபட்டு நம் வாழ்வில் வளம் பெறுவோம்.